அப்போ அங்கேயும் அளவிச்சு மாற்றங்கள் இருக்குதுன்னு புரியுது இல்லையா?
புரியுது, புரியுது.
அதனால் எங்கே இருந்தாலும் கோவிலுக்கு போனீங்கன்னா கூடமா, அதாவது வந்து நம்ம மணிக்கடை மாதிரி லிஸ்ட்டு வச்சுன்னு தான் போகிறோம்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு கும்பல் வரும்போது நீங்கள் ஊசலாட தான் செய்வீங்க,
ம். ம்.
வேறு வழியே கிடையாது.
ம்.
இப்போ ஒன்று வேணா சுந்தரமூர்த்தி நாயகர் ரெண்டு மனிதனாக பிறந்த ஒன்றுன்னு ஒரு கணக்கு, அதுக்கு ஒரு கணக்கு எழுதுறாங்க.
ம்.
திருவாரூரில் போகிறாரு, கோவில் கும்பிட போகிறாரு.
ம்.
டான்ஸ் ஆடின பொம்பளை பார்த்து அந்த பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்குறாரு. அதோட விட்டுட்டு போகலாம்.
பரவாயில்ல.
திருவொற்றியூரில் போகிற
ம்.
திரும்ப அங்க சங்கிலியர்.
மனிதன் கோயில் விட்டு வெளியே வரும்போது கதையை நான் பேசிக்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து
ஆமா.
ஆமா.
கோயில் ஒரு எல்லை தாண்டின பிறகு மனிதனுடைய அளவீச்சு தான் உனக்காக கடவுள் அழைச்சு பண்ணல.
ம். ம். எது வெற்றி பெறுது?
அது என்ன பண்ணாங்க போனவொடனே பழைய நச்சாலும் நம்ம துணி கட்டின்னு வராங்க போகிறோம்.
ம். ம்.
காலை பார்த்து அழகை பார்த்துட்டு அவங்கள ஓணுன்றார்.
ம். ம்.
அதாவது நம்ம வந்து மாற்றப்படுறது வந்து சூழ்நிலையாக மாற்றப்படுறது நான் புரிஞ்சுக்கிறது, நான் அதை வந்து தவறாக எடுக்கிறேன். யாராக இருந்தாலும் சூழ்நிலையால் மாற்றப்படுவோம். இது உள்ள இருக்கிறவர்களும் தான் நம்ம தப்பிச்சு நிற்க முடியும், தப்பிச்சு நிற்க முடியும்.
போடுவோம். அந்த சூழ்நிலை தான் காரணம். முடியும்.
இதனால நாம கூட கேள்வி
உண்மையான திருவாக்கு.
என்ன என்ன அது கேள்வி என்ன அப்படின்னா, காலையிலேருந்து பெண்கள் வந்து வீட்ல சும்மா தான் இருப்பாங்க.
திருவார்த்தை ஐயா. நீங்க சொன்னது அனைத்துமே திருவார்த்தை தான்.
காலைல சமையல முடிச்சுருவாங்க. அதோட நைட்டு தான் சமைக்கணும். ஆனா ஒரு கோவில்ல உக்காந்து ஒரு வழிபாட்டுல கொஞ்ச நேரம் இருக்கணும்னா, அந்த மனம் அவங்கள நாட மாட்டேங்குது, நிக்க மாட்டேங்குது. ஆனா புடிச்சிருக்கு.
வீட்ல இருக்கிற வரைக்கும் தோணாது.
வெளிய வந்து உட்கார மாட்டேங்கிறாங்க. கொஞ்ச நேரம் வீட்ல அப்பதான் எல்லா நெனப்பும் வந்துருது எல்லாருக்கும்.
அதாவதுமா என்ன இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனோதத்துவ நிபுணர் ரஷ்யாக்காரன்,
ம். ம். ம்.
அவன் போய் இந்த ஊர் ஏதோ நான் ஏதோ ஊரில் போய் தங்கியிருக்கிறான். லாட்ஜ் எடுத்து தங்கும்போது அவன் அறியாத ராத்திரி வந்து என்ன பண்ணிக்கிறான், அந்த போட்டு சுண்டத்தை கொடுத்துக்காங்க கொடுத்துருக்கான். எழுந்து வெறி பிடிச்ச மாதிரி என்னப்பா பெட்டை குத்தி கீச்சு பஞ்சுக்கிட்டு கீச்சிட்டுலாம் பண்ணிட்டு கீழே எழுந்து படுத்துட்டு இருக்கிறான்.
ம்.
அப்புறம் காலைல எழுந்து பார்க்கும்போது அவனுக்கே உண்மையே புரியல, ஏன் என்ன நடந்தது இது நாள் வரலும் நாம் எந்த வெறிக்கும் இல்லாதவன் இன்னைக்கு இந்த வெறி எங்கேருந்து வந்தது?
புரியல. எப்படி நடந்ததுன்னு தெரியல. ம். வந்தது.
அப்போது இந்த ரூமில் ஏதோ இருக்குது, சொல்கிறேன் உங்களுக்கு அந்த கதையை
ம், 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 ம்.
சிவாய நம.
இருக்குதுன்னு நினச்சி என்ன பண்ணுறான், அந்த லாட்ஜுக்காரனை போய் கேட்குறான்.
ம். கேட்குறேன்.
அந்த கார்டை காட்டி எனக்கு அந்த ரூமை பற்றி முழு விஷயத்தை முன்னா சொல்.
ம். சொல்லு, சொல்லு. நான் இது மாரி பண்ற ஆள் கிடையாது. ஏன் இப்படி நடந்தது? ம்.
அதுக்கு அவன் என்ன சொல்கிறான், ஒரு வாரத்துக்கு முன்னே ஃப்ரெண்ட்ஸாக 2 பேர் வந்தாங்க, ஒருத்தர் ஒரு சண்டை போட்டு ஒருத்தன் கொலை பண்ணிட்டான்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த கருவியை கண்டுபிடிச்சி அதை எடுத்து போய் வச்சா உன் எண்ணெய் அழியாது அங்கே இருக்குது, கொலைகார வெறி அந்த அப்படியே ஃபார்ம்.
ம்.
இப்போ எப்படி ஆர்ட்டுக்கு வந்து
அந்த இடத்துல சுத்தி அந்த சூழல்ல இருக்கு.
அந்த மனசில் இருக்குது.
ம்.
அப்போ அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா, மனித எண்ணங்கள் அழியதில்லை,
ம். அழித்தே இல்ல. மனித எண்ணங்களுக்கு அழிவில்லை.
எல்லாருமே பாதிக்கப்படும், நானே பாதிக்கப்படும், சர்வசாதாரணமாக இருக்கணும் பாதிக்கப்படும். இன்னும் கருவிகள் நுண்மையாக நுண்மையாக
ஆ.
காலம் கடந்த இயேசு இல்லை, அவங்க என்ன நினச்சாங்களோ யாரு பெரிய நான் இளைஞர்கள் உணவாளர்களுடைய எல்லாத்தையுமே நம்ம வந்து பதிவு பண்ண முடியும். ஆனால் கருவி நுண்மை ஆகணும்.
ம். ம்.
அந்த கருவி நுண்மை பண்ணுறதில்ல. அதனால் எண்ணங்கள் அழிதை அதனால் பாதிக்கப்படுறதுக்கு இதுதான் ஒன்று.
ம். எண்ணங்களை அழிக்க முடியாது
ம்.
அதுதான், வேறு வழியே கிடையாது. நம்ம
சரி, அதான் ஒரு
ஏன் கேட்குறேன்னா, நீங்கள் இருக்கிற வீடு வந்து உனக்கு முன்னாடி உங்கள் அம்மா உங்கள் அப்பா இருந்திருப்பாங்க, இவங்களுக்கு இருந்திருப்பாங்க.
அந்த இடத்துல. ம்.
எல்லாருடைய எண்ணமே ஒன்றாவே நிற்கிறதில்லை.
நிற்காது.
ம். எங்களால வீட்ல உட்கார முடியல. வெளியவாவது வந்துரலாம். வழிபாட்டுல உட்காந்துருவோம்.
அதான் அதான் அந்த எண்ணம் பொல்யூஷன்.
இங்க வெளிய இருக்கிறது மட்டும் தான் வழிபாடு. உள்ள போனா ஒண்ணும் கிடையாது.
அதுக்கு தான் என்ன சொன்னேன்னா, அதுக்கு ஒரே ஒரு தாரக மந்திரம் சொல்கிறேன் கேட்டுங்க.
ம்.
இப்போ வந்து வச்சுங்க, வாழாவரா சொல்லுமா, நானும் இதான் சிவாயன் சிவாயனமன்றதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அந்த ஓமை சேர்த்து சொல்லுங்க.
ம். ம்.
ஓமை சேர்த்து சொல்லிட்டு வரும்போது கவசம் சொல்ல அவங்க ஓம் நமச்சான்னு சொல்லிட்டு நமச்சான்னு சொல்லிட்டு சிவாய நம சொல்லிட்டு போகலாம்.
ம். நமச்சிவாயம் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆ.
ஆனால் நீ நானும் ரெண்டு பக்கம் பாதுகாப்பு வச்சுக்கணும்.
ம்.
ஓம் சிவாய நம ஓம் இப்படி போட்டுனாதான் அது நடுவில் வந்து நம்ம உட்கார முடியும்.
ம். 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 ம்.
ஓம் சிவாய நம ஓம், அப்போ தான் நாம் வந்து பாதுகாப்பாக நிற்கிறோம்.
ம். ம்.
ஏன்னா ஒரு பாதுகாப்பு அவங்க கிட்ட நம்ம கிட்ட வராது.
ம்.
நம்ம எண்ணம் என்னண்ட பக்கம் போக வந்துக்குது,
ஓ! அது நம்ம என்னமோ வெளியே போகக்கூடாது.
நம்ம எண்ணம் அவங்க கிட்ட
சிவவாக்கிய சித்தர் பாட்டுல ஓம் நம சிவாய ஓம் ஓம் திரும்ப ஓம்ல தான் ஆரம்பிக்குது.
அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவார். ஆமாம்.
ஆமா. அது நான் இதுக்கு யோசிச்சேன் நானு.
ம்.
இன்னைக்கு அதுக்கு கரெக்ட்டா வருது.
இப்போ இறைவன் ஒரு சக்தியா இருக்கிறான் நினைக்கிறவங்களுக்கு ஒரு சக்தி. இறைவன் ஒருவனே அப்படின்றவங்களுக்கு சிவலிங்கமா முடிச்சிடலாம், சிவ வழிபாடா. அதையும் தாண்டி ஏன் பல சக்தியா பிரிகிறார்? பிரிஞ்சாலா பிரிச்சாங்களா?
நீயா பிரிச்சுக்கிறதுக்கு யாரும் கம்பெனி.
ம்.
இப்போ இந்த தாடு மாடு வெட்டத்தெல்லாம் அந்த காலத்தை தற்கொலை பண்ணிக்குவேன், செத்து போனவன், இவருக்கு கவலை பண்ணியெல்லாம் கொண்டு போய் என்ன பண்ணான், பேய் பிசாசுக்கு பயத்துக்கு என்ன பண்ணிட்டாங்க, அதை வச்சு நடுக்கல் வழிபாடு அந்த காலத்தில் இருந்தது இல்லையா?
ம். ம். ஆ. ம்.
அந்த காலத்தில்
ஆமாம் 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 ஆமாம். அது இருந்தவங்களுக்கு வீரம் இருக்கும், இருந்தவங்களுக்கு ரஞ்சிதம்.
அதாவது நம்மளை வந்து தாக்காமல் இருக்குது, அந்த உயிர் தாக்காமல் இருக்குது. அவன் எந்த எண்ணத்தை போனான்னா தாக்காமல் இருக்கா, அவன் நடுக்கல் வச்சு வழிபாடு செய்தால் நமக்கு அவனுடைய எண்ண தெளிவு இருக்காது, அந்த அந்த உருவத்தோடு போயிடுன்றதுனால அந்த மாதிரி செய்த உருவங்கள் தான் இந்த மாதிரி இந்த இந்த புறம்போக்கு கல்லுதான் சொல்றது தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு அதனால கவலையே கிடையாது.
ஆ. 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 ஓ! பலி பலி கேட்குற உருவம் எல்லாம் அதுதான். ஆ. புரியுது புரியுது புரியுது.
அதுக்காக கொண்டு வந்தது தான் இந்த மாதிரி அங்கங்கே முண்டைக்கணி, கண்டகணி, குண்டகணி, எந்த கனி, ஊனகனி, என்னென்ன ஓலக்கரை எல்லாத்தையும்
அது ஒரு பலி வாங்கும் தெய்வங்கள் ஒரு பாகமும் நம்ம ஓ!
பலி வாங்க. எதுக்கு என்ன பலி வாங்காமல் இருக்கிறதுக்கு நான் உனக்கு பலி கொடுக்குறேன்.
கொடுக்குறான். பலி குடுக்குறதுக்கு அதுதான் அர்த்தம்.
அவன் மனசுல இவன் கற்பனை பண்ணிக்கிறான்.
ஆ.
மார்கண்டைய கதையை நினைச்சான்னா இந்த பலி கொடுக்குற வேலையை வச்சுக்க மாட்டான்.
ம். வச்சுக்க மாட்டான்.
தவம் செய்து பிறந்த புள்ள காலத்தினை விதி அது.
ஆ. விதி 16 வயசுல இறந்துருவாரு.
அவன் தலையத்தை அவனாதான் மாற்றினானே தவிர யாரை கும்பிட்டு மாற்றினான்?
ம். ம்.
சிவத்த வணங்கி.
சூத்திரம். இந்த அம்மாவை என்ன பண்ணாங்க?
ம்.
தற்கொலை பண்ணிக்கிறாங்க. தக்கையாங்கல்ல போய்
ம். ம்.
தக்கையாகத்தை போத்தேன்னு சொல்றாரு.
ஆமா.
ம்.
போறேன்னு
தக்க யாகத்துல.
ஆ, ஆ, ஆ.
போறேன்.
ம்.
அப்போ நான் பாசம் பண்ணலன்னு போனேன்.
ம்.
போகிறான், மதிக்கிற தீர்ந்து போச்சு.
ம்.
நீ அழிஞ்சு போன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுற? நீயே யாகத்தை பற்றி நீ சாம்பலா போயிடுற.
ஆமா.
ம்.
சாம்பலாயிடுறாங்க.
அப்புறம் அடையிறதுக்கு தவம் நிற்கிற உட்காந்து
ம்.
ஆமா.
எங்கே அதை தான் அந்த மாதா தட்சணம் இருக்கும்போது அங்கே அந்த அந்தாண்ட இருக்கும்
காஞ்சியில.
ஆமா.
தவம் இருந்து தான் அடைய முடியுது.
ம்.
காஞ்சியில தான் இருக்காங்க.
அப்போது அந்த எண்ணங்கள் வந்து அவங்ககிட்ட அதுக்கு ஒரு கதையை வச்சுட்டாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? அதாவது வந்து தேவர்கள்லாம் போய் பிரம்மாவெல்லாம் படைப்பு நின்று போச்சு, இது நின்று போச்சுன்னு சொன்னதுனால, சிவசக்தி படைக்கணும்னு சொன்னதுனால நீ வந்து போய் காமனை வந்து இது பண்ணும்போது அவன் வில்லு அடிக்கிற மாதிரியும் அண்ணாண்ட காமதகனம் நடக்கிற மாதிரியும்
ம். ம். ம்.
அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதாவது வந்து பிரிக்கப்படுறது நம்ம தான்
ம். ம்.
ஏங்கிறது. அதாவது இது காஸ்மிக் பவர் இயற்கையிலேயே வந்து ரெண்டு இருக்குது.
ம்.
இப்போ ஒன்றும் நான் ஒரு மின்சாரத்தை எடுக்கிறேன், நெகட்டிவ் பாசிட்டிவ் ஒன்று இல்லாத வேலை நடக்குதா?
ம். ம். நடக்காது. நடக்க முடியாது.
ஒரு செயல்பாட்டுக்கு வரணும்.
ம்.
இதுக்கு என்ன இதில் தான் நாம் வரும்போது ஆன்மாக்கள் வந்து அறியாமலை வந்து ஆணவத்தை அழிக்கிறதுக்காக இறைவன் தன்னை இருக்கூறாக்கிறான்னு தவிர நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம். ம். ம்.
நீ வந்து ஒரு கட்டை, ஒரு கட்டை எடுக்கிற, அதை கொளுத்துனா தான் நெருப்பு.
ம். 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 ஆமா.
அதுலேருந்து என்ன வருது? அதுலேருந்து உனக்கு அதாவது வெப்பமும் வருது, ஒளியும் கிடைக்குது. இப்போ புரிஞ்சுக்கிட்டியா?
புரிஞ்சுது, புரிஞ்சுது.
அதுலேருந்து வெப்பமும் கிடைக்குது, ஒளியும் கிடைக்குது.
ம். ஒளியும் கிடைக்குது. ஒளியும் கிடைக்குது.
ஆனால் உனக்கு செயல்பாட்டுக்கு வருது.
ம். ஆமா.
ஒளி இருந்தால் தான் சோறாக்க முடியும், வெப்பம் இருந்தால் தான் சோறாக்க முடியும். இதுதான் உனக்கு.
ஆமா. ஓகே. நன்றி, நன்றி.
சரிங்க. ரொம்ப சிறப்புங்கய்யா. எங்களுக்கும் காலம்.
ஒளி இருந்தால் தான் உனக்கு கண்ணு தெரியும், சூடு இருந்தால் தான்.
ம். ம்.